ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஏர்போர்ட்டை பார்க்குறேன். அதுவும் இந்த சுச்சுவேஷனில் நான் ஏர்போர்ட்டை பார்க்கணுன்னு நினைக்கவே இல்லை. மேரேஜுக்கு அப்புறம் வந்துட்டு ஜாலியாக ஹனிமூன் எங்கேயாவது ட்ரிப் போகலாம் அப்படிலாம் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். இங்கே தான் ஃபஸ்ட்டு டைம் ரெண்டு பேருமே வந்து ஃபஸ்ட்டு ட்ரிப்பு இப்படிலாம் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தது. இப்போ பார்த்தா தனியாக அவங்க ஜாபுக்காக ஃபாரின் போகிறாங்க.
டாடி.
ஏய், சட்டை சட்டை கூட.
டாடி.
சட்டையும் வச்சிருக்கான்.
Daddy, bye bye. உம்மா டாடி, உம்மா.
தச்சுக்கு அப்போல்லாம் தெரியல, ஜாலியாக அனுப்பிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் அழுக ஆரம்பிச்சிட்டான், டாடி எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அவங்க இருக்கிற வரையும் நாங்கள் பெருசாக எதுவும் அழுது காமிச்சிக்கல, ஏன்னா போகிறவங்க அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுமே அழுது, நாங்கள் அழுது, எல்லாருமே அழுதோம். இந்த சுச்சுவேஷனை வந்துட்டு நான் நேற்று வீடியோ போட்டப்போ தான் பார்த்தேன். அவ்வளோ பேர் வந்துட்டு ஃபீல் பண்ணி என்னோடய லைஃப்லையும் நடந்திருக்கு அப்படின்னு நிறையா பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க. எல்லாருமே ஸ்ட்ராங்காக இருங்க, நானுமே ஸ்ட்ராங்காக இருக்கேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.